வணக்கம். நாம் தமிழர் கட்சி அதிமுகவோட ஆர்ப்பாட்டத்துக்கு ஏன் ஆதரவு வழங்கியது? நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து edappadi palanisamy ஏன் சந்திச்சாங்க? இந்த பொருளில் சமூக வலைதளங்களில் வாத பிரதிவாதங்கள் நிகழுது, கருத்துக்களும் பின்னூட்டங்களும் இடப்படுது. நாம் தமிழர் கட்சி ஏன் ஆதரவு வழங்கியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக வந்து கள்ளச்சாராய மரணத்துக்கு நீதி விசாரணை கோரி பட்டினி போராட்டத்தை நேற்றைய தினம் சென்னை ராஜரத்னம் திடலுக்கு அருகாமையில் செஞ்சாங்க. அதில் அவங்க முதன்மையான கோரிக்கையாக வைக்கிறது வந்து சிபிஐ விசாரணை வேணுங்கிறது தான். அதில் வந்து ஒரு தர்க்கம் இருக்கு. என்னன்னா, இப்போ வந்து சிபிசிஐடி வந்து இந்த வழக்கை வந்து கையாளுது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்தான இந்த வழக்கை வந்து சிபிசிஐடி கையாளுது. சிபிசிஐடியை பொறுத்த வரைக்கும் மாநில அரசோட விசாரணை அமைப்பு காவல்துறைக்கு ஒரு படி மேலே அப்படின்னு சொல்லலாம். அந்த சிபிசிஐடி இதற்கு முன்பாக பல வழக்குகளை கையாண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா, கடந்த ஆண்டு விழுப்புரம், செங்கல்பட்டு, மரக்காணம் போன்ற பகுதிகளில் 22 பேர் இதே போல கள்ளச்சாராயத்தில் இறந்து போனப்ப அன்னைக்கு இந்த வழக்கு வந்து சிபிசிஐடி வசம் தான் ஒப்படைக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு சைலேந்திர பாபு வந்து கொலை வழக்காக பதிவு பண்ணுங்கிற அளவுக்கு போனார். ஆனால் அந்த வழக்கில் என்ன முன்னகர்வு ஏற்பட்டிருக்கு, யார் தண்டிக்கப்பட்டிருக்கா, எந்த குற்றவாளிகள் வந்து மக்கள் மன்றத்தில் வந்து அம்பலப்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. அதே போல் வந்து தஞ்சாவூர் பக்கம் டாஸ்மாக் சாராயத்தை குடிக்கிறப்ப 2 பேர் இறந்து போகிறாங்க. என்னன்னு பார்க்குறப்ப சயனட் கலந்துருந்துச்சு டாஸ்மாக் சாராயத்துலங்கிறாங்க. டாஸ்மாக் சாராயத்தில் எப்படி சயனட் வரும் என்பது குறித்து அன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கும் போய் கொண்டிருக்கு. அதுவும் சிபிசிஐடி வசம் தான் இருக்கு. அந்த வழக்கிலையும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படலை, இது வரைக்கும் யாரும் தண்டிக்கப்படலை. அதே போல நாடறியப்பட்ட வேங்கவையில் குடிநீர் தொட்டியில மனித கழிவு கலந்த விவகாரத்துல இன்னைக்கு வரைக்கும் சிபிசிஐடி விசாரணை பண்றேன் விசாரணை பண்றேன்னு விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்க ஒழிய எந்த முன்னேற்றமும் இல்லை. அப்ப முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள்ல மாநில அரசோட நிர்வாக தோல்வி அப்படிங்கிற இடத்துக்கு இதெல்லாம் நகர்றப்ப அதுல மாநில அரசை காப்பாற்றுவதற்கு சிபிசிஐடி முயற்சி பண்ணுது. அப்ப காவல்துறை விசாரிச்சா சரியாக்காது அப்படின்னு சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கிறாங்க. ஆனா சிபிசிஐடிக்குமே ஐயா ஸ்டாலின் கட்டுப்பாட்டுலாம் இருக்கு. அது எப்படி மாநில அரசோட நிர்வாக தோல்வியை எப்படி வெளிச்சம் போட்டு காட்டும், எப்படி உண்மையான குற்றவாளியை கண்டறியும்? அதுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த அரசியல் பிரமுகர்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை எப்படி இந்த வழக்கு விசாரணை வளையத்தில் கொண்டு வருவாங்க? அப்ப இதனால சிபிசிஐடி விசாரணை சரியா இருக்காது, சிபிஐ விசாரணை வேணும்னு அதிமுக கோரிக்கை வைக்குது. ஆனா என்னன்னா, சிபிஐக்கான பொது ஒப்புதல், ஜெனரல் கன்சர்ன், மத்திய புலனாய்வு தான் சிபிஐ. அந்த மத்திய புலனாய்வான சிபிஐ வந்து ஒரு மாநிலத்துக்குள்ள விசாரணை பண்ணணும்னா அந்த மாநில அரசு ஒப்புதல் தர வேண்டியதில்லை. எப்ப அப்படின்னா பொது ஒப்புதல்னு ஒன்று இருக்கு. அந்த பொது ஒப்புதலை ரத்து பண்ணாத வரைக்கும். ஆனா இங்க tamilnadu உள்ளிட்ட பல மாநிலங்கள் வந்து சிபிஐக்கான பொது ஒப்புதல் ரத்து பண்ணியிருக்காங்க, ஜெனரல் கன்சர்ன் ரத்து பண்ணியிருக்காங்க. ரத்து பண்ணதால இங்க மாநில அரசோட அனுமதியை பெற்று ஒப்புதல் பெற்று தான் விசாரிக்க முடியுங்கிற நடைமுறை சிக்கல் இருக்கு இது ஒரு பக்கம். இந்த அடிப்படையில நாம இந்த சிக்கலின் அடிப்படையில் கள்ளச்சாராய மரணத்துக்கு நீதி விசாரணை வேணும், நீதி வேணும், முறையான விசாரணை வேணுங்கிற அடிப்படையில சிக்கலின் அடிப்படையில இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறது. அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதாவது சிக்கலின் அடிப்படையில் இஷ்யூ பேஸ்டு. இதற்கு முன்பாக விசிகா வந்து மனுஸ்மிருதிக்கு எதிரான பரப்புரை முன் வச்சப்ப RSS பேரணிக்கு எதிராக விசிகா வந்து ஒரு ஒன்று குடலை முன்னெடுக்க முன்வந்த போது அதை நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சது. அன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் வந்து எதிர்கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட போது அதை நாம் தமிழர் கட்சி ஜனநாயக படுகொலை என்று கண்டித்தது. அதே போல இன்னைக்கு திமுகவோட அராஜகத்தால, திமுகவோட ஆட்சியால அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்குது, இந்த இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்குது, இந்த கூட்டத்தொடர் முழுமைக்கும் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறத நாம கண்டிக்கிறோம். அதையும் ஜனநாயக படுகொலைங்கிறோம். ராகுல் காந்தி வந்து ஈழ இனப்படுகொலை நிகழ்த்திய ஒரு கொடுங்கோலன், இந்த இனத்தோட துரோகி எதிரி ராகுல் காந்தி. அந்த ராகுல் காந்தி அவர் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அவருக்கு தண்டனை அறிவிக்கப்பட்ட போது அதுவும் ஜனநாயக படுகொலைன்னு அரசியல் மாற்றங்களை, கட்சி வேறுபாடுகளை கடந்து நாம் தமிழர் கட்சி குரல் எழுப்பியது. அதே போல இந்த இடத்துல அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது இந்த கூட்டத்தொடரில் தவறானது, கண்டிக்கத்தக்கதுன்னு ஜனநாயக படுகொலைன்னு நாம் தமிழர் கட்சி கண்டிக்கிறது. எப்படி அன்னைக்கு விசிகாவோட ஆர்ப்பாட்டத்துக்கு அன்னைக்கு சிக்கலின் அடிப்படையில் அவங்க முன்னெடுத்த அந்த பரப்புரைக்கு நாம் தமிழர் கட்சி ஆதரவு வழங்கியதோ அதே போல அதிமுக முன்னெடுக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சிக்கலின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி ஆதரவு வழங்குது. மற்றபடி அதிமுக மீது கடந்த காலத்தில் வைத்த விமர்சனங்கள், கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய முரண்கள் அது தொடரத்தான் செய்யுது. அதுக்கும் இதுக்கும் தொடர்பே இல்லை. ஆனா இதை வாய்ப்பா பயன்படுத்தி கொண்டு நாம் தமிழர் கட்சி மேல என்ன குறை சொல்லலாம் அப்படிங்கிறத வாய்ப்பா பயன்படுத்தி கொண்டு பாத்தீங்களா திராவிடத்துக்கிட்ட நாம் தமிழர் கட்சி சமரசம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இவ்வளவு நாளா அதிமுகவை திராவிட கட்சியே இல்லைங்க, நாங்க மட்டும்தான் திராவிட கட்சி, திமுக மட்டும்தான் திராவிட கட்சி, அதிமுக திராவிட கட்சியே இல்லைன்னாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா அதிமுக திராவிட கட்சி ஆயிடுச்சு, அதிமுக கிட்ட நாம் சமரசம் ஆயிட்டோமா? இப்படி உருட்டு. நீங்க இன்னும் சொல்ல போனா சிக்கலின் அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சி வந்து ஒவ்வொரு அரசியல் நிலைப்பாட்டையுமே முன்வைக்குது. நீங்க 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அண்ணன் seeman அவர்கள் வெளிப்படையாக அறிவிச்சாங்க. அதாவது ராமநாதபுரத்துல மோடி போட்டியிடுகிற பட்சத்துல, மோடியை எதிர்த்து வலிமையான வேட்பாளரை திமுக நிறுத்துகிற பட்சத்துல அந்த வேட்பாளரை கட்சி கடந்து திமுக வேட்பாளரை நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கும் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாம இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணா திமுக நிற்கக்கூடிய தொகுதிகளில் நாங்க போட்டி போடாம நாங்க ஆதரவு வழங்குறோம். நீங்க காங்கிரஸை காவிரியில துரோகம் பண்ண காங்கிரஸை கழட்டி விட்டுட்டா 40 தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி திமுகவுக்கு ஆதரவு வழங்குறது. தேர்தல் களத்துல சிக்கலின் அடிப்படையில நாங்க முழு ஆதரவு வழங்குறோம்னு வெளிப்படையாக அண்ணன் seeman அவர்கள் அறிவிச்சாங்க. அன்னைக்கு வந்து யாருமே கேட்கல. இன்னைக்கு ஒரு போராட்ட காலத்துல ஒரு போராட்டம் சரியானது, போராட்ட நோக்கம் சரியானது, நாங்க ஆதரவு வழங்குறோம்னு சொன்னா அதுக்கு ஒரு உள்நோக்கம் நிரூபிக்கிறாங்க. ஆனா அதே சமயத்துல அன்னைக்கு தேர்தல் களத்துல நாங்க ஆதரிக்கிறோம்னா அன்னைக்கு வாய் திறக்கலையே. அப்ப நாம் தமிழர் கட்சி தெளிவாக தான் நடப்படுது. நாம் தமிழர் கட்சிக்கு அந்த தடுமாற்றம் இல்லை. இல்லை திடீர்னு பார்த்தா தூத்துக்குடி துப்பாக்கி சூடு குறித்து நான் பேசிய காணொலிகள் எடுத்து போட்டு edappadi palanisamy எப்படி பேசியிருக்காரு, அதிமுக எப்படி பேசியிருக்காரு, இப்ப பாருங்க போய் பக்கத்துல நிற்கிறாரு அப்படின்னு. முன்பே சொன்னது போல அந்த விமர்சனங்கள், அந்த கருத்து நிலைகள் அப்படித்தான் இருக்கு. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுக மீதான விமர்சனங்கள், அதிமுக மீதான கருத்து மோதல்கள், அந்த முரண்பாடுகள் தொடரத்தான் செய்யுது. அதுல மாற்று கருத்து இல்லை. நான் என்ன கேட்கிறேன், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல அதே நிலைப்பாடு தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கும். ஆனா தூத்துக்குடி துப்பாக்கி சூடு குறித்து திமுக நிலைப்பாடு என்ன? குற்றவாளிகளை கூண்டிலே தான் விடமாட்டோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் முழங்கினாங்க, எல்லாரும் பேசினாங்க. 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அம்மையார் கனிமொழிக்கு வாக்கு கேட்கிறப்ப இறந்து போன தங்கச்சி ஸ்னோலினோட உருவப்படத்தை காமிச்சுதான் அன்னைக்கு திமுக வாக்கு கேட்டது. அம்மா ஸ்னோலினோட தாயார் வனிதா அம்மாவோட கோரிக்கை 3 கோரிக்கை நான் பல தடவை பேசிட்டேன். முதன்மை கோரிக்கை, அதில் தொடர்புடைய அதிகாரிகள் மீது, காவல்துறை அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு பண்ணி சிறைப்படுத்தணும். ரெண்டாவது கோரிக்கை, ஸ்டெர்லைட் ஆலையை நிரந்தரமா மூடணும், நிரந்தரமா மூடி விட்டணும். மூணாவது, அந்த ஈகளுக்கு ஒரு நினைவு தூணோ மண்டபமோ அமைக்கணும். இந்த 3 கோரிக்கைகள்ல ஒரு கோரிக்கையை கூட திமுக நிறைவேற்றல. இன்னும் சொல்ல போனா அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட பரிந்துரைகள் அறிக்கை அது கொடுக்கப்பட்டு திமுக அரசுகிட்ட ஐயா ஸ்டாலின் ஒப்படைக்கப்பட்டு 1.5 ஆண்டுகளை கடந்துருச்சு. 2022 மே 18 அப்ப கொடுத்தாரு அருணா ஜெகதீசன் வந்து ஐயா ஸ்டாலின். அந்த பரிந்துரைகள் சொல்லப்பட்டிருக்கிறது காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லப்படுது. யாரு மேலேயும் நடவடிக்கை எடுக்கலையே. இன்னும் சொல்ல போனா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் தொடர்புடைய காவல்துறை உயர் அதிகாரி சைலேஷ்குமார் யாதவுக்கு பதவி உயர்வு வழங்கியது இதே திமுக அரசு. அப்ப இன்னைக்கு வரைக்கும் யாரையும் தண்டிக்கல, அதிகாரம் இருந்து யாரையும் தண்டிக்கல, மாறாக பதவி உயர்வு வழங்குது. யாரு மேலேயும் வழக்கு போடல, யாரையும் சிறைப்படுத்தல, எதையுமே செய்யல. ஆனா தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை பேசுறாங்க. ஏன் பேசுறாங்கன்னா அரசியல் கேடயமாக பயன்படுத்துவது.
அவ்வளோதான் திமுகவுக்கு. மற்றபடி அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த அநீதிகள் எல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்தால் நடக்காது அப்படின்னாங்க. ஆனால் அப்படி எதுவுமே இல்லையே. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் நிலைப்பாடு என்ன? திமுக நிலைப்பாடு என்ன? 8 வழி சாலை திட்டத்தை எதிர்த்தீங்க, இன்னைக்கு நிலைப்பாடு என்ன? அன்னைக்கு விவசாயிகளுக்காக நான் பேசுவோம். நீங்கள் பரந்தூரில் போராடுற விவசாயி தானே, 8 வழி சாலைக்கு எதிராக போராடுற விவசாயி தானே, மேல்மாவில் போராடுற விவசாயி தானே, கிருஷ்ணபுரில் சிப்காட் அமைக்கக்கூடாதுன்னு போராடுற விவசாயி தானே. அப்போ எத்தனை நிலைப்பாடு, ரெட்டை நிலைப்பாடு, ரெட்டை நாக்கு. அப்போ அந்த திமுக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்து கதறுது. விக்கிரவாண்டியில வந்து அதிமுக வாக்காளர்கள்ட்ட வந்து ஆதரவு கேட்குறாங்க. அதிமுக விக்கிரவாண்டி தேர்தல் காலத்தில் போட்டி போடல. அப்போ அதிமுகவோட வாக்காளர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கான தேர்வா நாம் தமிழர் கட்சியை முன்வைக்கிறோம். நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துங்க, உங்களுக்கு திமுக எதிர்ப்புங்கிறது முதன்மையா இருக்குங்கிறப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்றோம். இது என்ன தவறு இருக்க முடியும்? அப்ப திமுக வந்து கதறுது, பதறுது, என்னமோ பேசுறாங்க. நமக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கு. நாம வந்து ஏற்றுக்கொண்ட தத்துவம், ஏற்றுக்கொண்ட தலைவன், நாம ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை முழக்கம் நம்மளை வழிநடத்தி கொண்டு போகுது. நாம சமரசம் இல்லாமல் இலக்கு நோக்கிய பயணத்தில் ரொம்ப தெளிவாக நடைபோடுறோம். தொலைநோக்கு பார்வையோட, திடமான பார்வையோட, தெளிந்த நோக்கத்தோட போகிறோம். அதனால் இந்த கதறலை பார்க்குறப்ப, இந்த பதறலை பார்க்குறப்ப நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய, நமக்கு எந்த சலனமோ எந்த சஞ்சலமோ எதுவும் இல்லை.